பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் கலாத்தியர் 1:15 அருமையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்படி இருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன். இரண்டு காரியம் பிரதானமாய் தெரிகிறது. தாயின் வயிற்றில் இருந்தது முதல் பிரித்தெடுத்து, இரண்டாவது கிருபையினால் அழைத்த தேவன். பவுல் இந்த வசனத்துல தொடங்கும் பொழுது அருமையாக சொல்கிறார், அப்படி இருந்தும் ஆண்டவர் இயேசுவுக்கு தூரமாக வாழ்ந்த வாழ்க்கை, ஆண்டவர் இயேசுவை உயர்த்துகிற, இயேசுவே தெய்வம் என்று சொல்லுகிற மனிதர்களை கொடுமைப்படுத்தி அவர்களை சிறைச்சாலையிலே தூக்கி போடக்கூடிய ஒரு கொடிய காரியத்திற்கு தன்னை அர்ப்பணித்து செயல்பட்ட பவுலாக காணப்படுகிறார். ஆகவே தான் அப்படி இருந்தும் என்று சொல்லி சொல்கிறார். தேவனை விட்டு தூரமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஆனாலும் கூட கர்த்தர் தம்முடைய ஆதீன திட்டத்துல தாயின் வயிற்றில் தோன்றுவதற்கு முன்பதாகவே அவன் குறிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை கர்த்தர் அழுத்தமாக காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 1 தொடங்கி 22 வரைக்கும் படித்து பார்க்கும் பொழுது, அதில் குறிப்பாக அப்போஸ்தலர் 9:15 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று சொல்லி பவுலை குறித்து அனனியாவிடத்தில் கர்த்தர் பேசுகிறதை பார்க்க முடிகிறது. அப்போ தாயின் வயிற்றில் தோன்றுவதற்கு முன்பதாகவே முன்குறிக்கப்பட்டு முத்தரிக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு பாத்திரமாக காணப்படுகிறார். எனக்கு அன்பான சகோதரி சகோதரி, அன்பான குடும்பங்களே, உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் நம்முடைய தாயின் வயிற்றில் தோன்றுவதற்கு முன்பதாகவே நம்மை பிரித்தெடுத்து பயன்படுத்த விரும்புகிற கர்த்தர் என்பதை வேதம் அருமையாக இதன் மூலமாக காண்பித்துக் கொடுக்கிறது. நீங்களும் நானும் ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார் என்கிற உணர்வு இல்லாமல் வாழுகிறபடினால கர்த்தர் உங்களையும் என்னையும் பயன்படுத்த முடியல. இந்த வசனத்தின் இரண்டாவது பகுதியை படித்து பார்ப்போம். ஏன்னா அவருடைய கிருபையினாலே அழைக்கப்பட்டு என்று சொல்லி பவுல் சொல்கிறத பார்க்க முடிகிறது. ஆகவே தான் பவுல் திமோத்தேயுக்கு எழுதும் பொழுது அருமையாக சொல்லுகிறார், Christ இயேசுவின் மேலுள்ள கிருபையில பலப்படு என்று சொல்லி ஒரு அறிவுரை கொடுக்கிறார். அப்போ நீங்களும் நானும் கிருபையில பலப்பட அழைக்கப்படுகிறோம். அந்த கிருபை தான் உங்களையும் என்னையும் அழைத்து பயன்படுத்தும், உங்களையும் என்னையும் அது நேர்த்தியாக நடத்தும். அந்த கிருபை பவுலுடைய வாழ்க்கையில வெளிப்படுகிறதை பார்க்க முடிகிறது. உன்னுடைய பலவீனத்துல என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறதை பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, அன்பான குடும்பங்களே, நீங்களும் அப்படி சொல்றீங்களோ? அப்படி இருந்தும் நான் அழைக்கப்பட்டிருக்கிறேனா? நான் பயன்படுத்தப்படுவேனா?
என்று சொல்லி தயக்கத்தோடு இருக்கிறீர்களோ, என்னுடைய பழைய கடந்த கால வாழ்க்கை பாவம் நிறைந்தவைகள், சாபத்துக்கு ஏதுவான வாழ்க்கையை நான் வாழ்ந்து விட்டேன், ஆண்டவர் என்னை பயன்படுத்துவாரோ, என்னை பிரித்தெடுத்திருக்கிறாரா என்கிற கேள்வி ஒருவேளை உங்களுக்குள்ள எழலாம். இன்றைக்கு தேவன் உங்களோடு கூட தெளிவாய் பேசும்படியாக விரும்புகிறார். நான் உன்னை பிரித்தெடுத்து பயன்படுத்த விரும்புகிறேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். வாலிப தம்பி, தங்கச்சி, அன்பான சகோதரனே, சகோதரியே, அன்பான தாயை, தகப்பனே, நீங்க யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசு தாயின் வயிற்றிலே என்னையும் குறித்திருக்கிறார் என்பதை நான் உணர்கிறேன், அதை அறிக்கையிடுகிறேன், அவர் அழைத்த அழைப்பில் நான் பயணப்பட விரும்புகிறேன் என்று சொல்லி நீங்க அர்ப்பணிக்கிற வேளையில ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஒரு உருமாற்றம் அடைந்த ஒரு வாழ்க்கை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும்படியாக விரும்புகிறார். அவருடைய கிருபைக்காக நீங்களும் நான் காத்திருக்க விரும்புகிறோம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தபடினால் அவனும் அவனுடைய வீட்டாரும் ரட்சிக்கப்படுறாங்க, பேழைக்குள்ள வர்றாங்க. கர்த்தர் தம்முடைய கிருபையையும் உங்களுக்கு கொடுக்கும்படியாக விரும்புகிறார். அப்படி இருந்தும் பயப்படாதீங்க. உங்க கடந்த கால வாழ்க்கை தூரமாக இருந்ததோ, கர்த்தர் சொல்கிறார், உன் தாயின் வயிற்றில் நான் உன்னை முன்குறித்திருக்கிறேன், நான் உன்னை பிரித்தெடுத்திருக்கிறேன், என்னுடைய கிருபையினால நிரப்பப்படுவதற்கு உன்னை ஒப்புக்கொடு, நான் உன்னை பயன்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். பவுலை பயன்படுத்தின தேவன் உங்களை என்னையும் நம்மையும் பயன்படுத்த விரும்புகிறார். அர்ப்பணிப்போமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் உம்முடைய சமூகத்துல வரும்படியாய் கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்பதாகவே எங்களை முன்குறித்து முத்தளித்த நல்ல தெய்வம் நீராயிற்றே. உம்முடைய கிருபையினால் எங்களை அலங்கரித்து உம்முடைய சித்தத்தை உணர்ந்து அழைப்பை உணர்ந்து நாங்கள் செயல்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தர் செய்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்கான ஆசீர்வாதத்தை தாங்க. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.